தெனாலிக்கு அருகில் மங்களாபுரி என்ற ஊர் இருந்தது. அந்த ஊருக்கு கிருஷ்ணதேவராயரின் அரச குருவான தாத்தாச்சாரியார் வந்தார். அவருடைய வருகையை அறிந்ததும் தெனாலியில் உள்ள மக்கள் எல்லோரும் அவரை காணச் சென்று அவரிடம் ஆசிகளையும் வாழ்த்துகளையும் வாங்கி வந்தார்கள். தெனாலிராமனும் அவரை காணச் சென்றான். அவரை கண்டு வணங்கி தனது நூல்களை அவரிடம் காட்டினான். அதனை படித்த அவரோ அவனது அறிவை பாராட்டினார். ராமனும் தனது வறுமை நிலையை அவரிடம் தெரியப்படுத்தி அரண்மனையில் தனக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுக்குமாறு வேண்டினான். அவரோ, நான் உன்னை பற்றி மன்னரிடம் கூறி வேலை கிடைக்க ஏற்பாடு செய்துவிட்டு தகவல் அனுப்புகிறேன். அதன் பின்னர் நீ அரண்மனைக்கு புறப்பட்டு வா என்று கூறினார். அதனை கேட்டு தெனாலிராமன் மகிழ்ச்சி அடைந்தான். தாத்தாச்சாரியார் மங்களாபுரியை விட்டு புறப்படும் வரையிலும் அவருடன் தங்கி வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்து கொடுத்தான் ராமன். அவர் விஜயநகரம் சென்றதும் தாத்தாச்சாரியாரின் பதிலிற்காக நீண்ட நாள்கள் காத்து கொண்டிருந்தான் ராமன். அவரிடம் இருந்து எந்தவிதமான பதிலும் வராத காரணத்தினால் ஏமாற்றம் அடைந்தான். ஒருவேளை அவர் இதனை மறந்திருப்பார். நாம் நேரில் சென்று நினைவுபடுத்தினால் நமக்கு வேலை வாங்கி கொடுத்திடுவார் என மனதுள் எண்ணினான். உடனே தனது குடும்பத்துடன் விஜயநகரத்திற்கு புறப்பட்டான் தெனாலிராமன். அரச குருவின் மாளிகையை வந்தடைந்த தெனாலிராமன் நாம் எளிய உடையில் சென்றால் காவல்காரர்கள் தன்னை உள்ளே அனுப்ப மாட்டார்கள் என்பதை உணர்ந்தான். அன்று மாலையில் பணக்கார பிரமுகர் போன்று உடையணிந்து கொண்டு வண்டியில் சென்று மாளிகை வாசலில் இறங்கினான். காவலர்களோ ஏதோ பெரும் செல்வந்தர் வந்திருக்கிறார் என எண்ணி மாளிகையின் உள்ளே செல்ல அனுமதி வழங்கினார்கள். தெனாலிராமன் நேராக அரசகுருவின் முன்னே போய் நின்றான். அரசகுருவோ அவனை கண்டு திடுக்கிட்டார். இவன் எப்படி இங்கே வந்தான்? இவன் சிறந்த அறிவாளியாயிற்றே. மன்னர் இவனை கண்டால் இவன் மீது கொள்ளை பிரியம் வைத்திடுவார். அதன்பின் இவன் மன்னருக்கு நெருக்கமாகி விடுவான். இவன் மன்னருக்கு நெருக்கமாகிவிட்டால் நமது புகழானது மங்கிவிடும். அதனால் நாம் இவனை அரசரிடம் நெருங்க விடாமல் கவனித்து கொள்ள வேண்டும் என முடிவு செய்தார். அதனால் அவர் தெனாலிராமனை அடையாளம் தெரியாதது போல் நடித்தார். யார் நீ? இங்கே எதற்காக வந்தாய் என்று கோபத்துடன் கேட்டார். அரச குருவானவர் நம்மை மறந்து விட்டார் போலும், அதனால்தான் இப்படி கேட்கின்றார். எனவே நாம் மங்களபுரிக்கு அவர் வந்தபோது சந்தித்த விவரத்தை எடுத்து கூறி நினைவுபடுத்திட வேண்டும் என்று முடிவு செய்தான் ராமன். அந்த விவரத்தை அவரிடம் தெரியப்படுத்தி தனது நூலினை அவர் படித்து பாராட்டினதையும் நினைவுபடுத்தினான். அரண்மனையில் வேலை வாங்கி தருமாறு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டான். எல்லாம் தெரிந்த தாத்தாச்சாரியார் எதுவும் தெரியாதது போன்று நாடகம் ஆடினார். காவலர்களை அழைத்து தெனாலிராமனை வெளியே இழுத்து கொண்டு செல்லுமாறும் ஆணையிட்டார். தெனாலிராமன் தனது நிலைமையை எவ்வளவோ விளக்கியும் கூட அதனை தாத்தாச்சாரியார் காதில் வாங்கவே இல்லை. அவர் தெனாலிராமனை அந்த இடத்தை விட்டு விரட்டுவதிலேயே மிகவும் குறியாக இருந்தார். கவலையுடன் வீடு திரும்பிய தெனாலிராமனோ சிந்தனையில் ஆழ்ந்தான்.
இந்த தாத்தாச்சாரியார் திட்டமிட்டே நம்மை விரட்டியடிக்கின்றார். அவரை நாம் எப்படியாவது பழி வாங்கிட வேண்டும் என முடிவு செய்தான். அரச குருவுக்கு சமமான அரண்மனையில் அவர் முன்னே அமர வேண்டும் என மனதுள் முடிவு செய்து கொண்டான் ராமன். அப்போது ராமனுக்கு காளிதேவியின் நினைவு வந்தது. காளிதேவியை நினைத்து தனக்கு நல்லதொரு வாழ்க்கை அமைத்து தருமாறு வேண்டினான். மறுநாள் அரசவைக்கு சென்றான் தெனாலிராமன். அங்கே மக்களோடு மக்களாக ஓர் ஓரமான இருக்கையில் அமர்ந்து கொண்டான். அரசவையில் அன்று ஏராளமான மக்கள் கூடியிருந்தார்கள். கிருஷ்ணதேவராயர் அரியணையில் அமர்ந்திருக்க அவர் அருகே ராஜகுருவான தாத்தாச்சாரியாரும் அமர்ந்திருந்தார். அவர் தன் இருக்கையில் அமர்ந்தபடியே அங்கு கூடியிருந்த மக்களை நோக்கினார். அப்போது அவர் கண்கள் தெனாலிராமனை கண்டுவிட்டன. நீ என்னதான் முயற்சித்தாலும் உன்னை நான் அரசரை சந்திக்க விடமாட்டேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டார். தாத்தாச்சாரியாரின் யோசனையை யூகித்த ராமன் அவர் மனதில் ஓடுகின்ற கெட்ட எண்ணத்தை புரிந்து கொண்டான். அரசவையில் வித்தைக்காரன் ஒருவன் தனக்கு தெரிந்த வித்தைகளையெல்லாம் செய்து காட்டினான். அந்த வித்தைகளைக் கண்டு அரசர் மகிழ்ச்சி அடைந்தார். அரசவையில் அமர்ந்திருந்த அனைவரும் அந்த வித்தைக்காரனை பாராட்டி கொண்டிருந்தார்கள். தன்னை எல்லாரும் அளவுக்கு அதிகமாக பாராட்டுவதைக் கண்டு அந்த வித்தைக்காரன் கர்வம் அடைந்தான். அரசே, என்னை போன்ற திறமை மிக்க வித்தைக்காரர்கள் இந்த உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. இந்த அவையில் அப்படி யாராவது இருந்தால் அவர்கள் என்னோடு போட்டிக்கு வரலாம் என்று கூறினான். அந்த வித்தைக்காரனின் ஆணவ பேச்சினை கேட்டு மன்னர் வெறுப்படைந்தார். அவனோடு போட்டியிட யாராவது வருகின்றார்களா என அவையினை சுற்றி நோக்கினார். வித்தைக்காரனோடு போட்டியிட யாரும் முன்வராததால் அவர் அரசகுருவை நோக்கினார். மன்னர் தன்னை பார்ப்பதைக் கண்டு அரசகுரு தலை கவிழ்ந்து கொண்டார். மன்னர் கவலையடைந்து இந்த வித்தைக்காரனோடு போட்டியிட நம் நாட்டில் யாருமே இல்லையா என்று வேதனையும் அடைந்தார். மன்னரின் வேதனையை தெனாலிராமன் அறிந்து கொண்டான். உடனே அவன் தனது இருக்கையை விட்டு எழுந்து கொண்டான். மன்னரை வணங்கி நின்றான். அரசே, இந்த வித்தைக்காரன் நல்லபடியாக வித்தைகளை எல்லாம் செய்தான். இதற்காக இவனை நாம் பாராட்டலாம். ஆனால் இவனுக்கு கர்வம் ஏற்பட்டு விட்டது. அதனால் தங்களையும் நாட்டையும் அவமானப்படுத்த தொடங்கிவிட்டான். அதனால் இவனை அடக்கியே ஆக வேண்டும். இவனோடு போட்டி போட நான் தயாராக இருக்கின்றேன் என்றான் ராமன். அரசர் தெனாலிராமனை நோக்கினார். நீ இந்த வித்தைக்காரனை வென்றுவிட்டால் உனக்கு 1000 பொற்காசுகளை பரிசாக கொடுக்கின்றேன். இந்த வித்தைக்காரன் வெற்றி அடைந்து விட்டால் அந்த 1000 பொற்காசுகளை அவனுக்கே கொடுத்துடுவேன். போட்டியில் யார் தோல்வியை தழுவினாலும் அவர்களுக்கு 1000 சவுக்கடிகள் கொடுக்கப்படும் என்றார். தெனாலிராமன் மன்னரின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு போட்டிக்கு தயாரானான். அதனை கண்ட வித்தைக்காரனோ ஆத்திரம் அடைந்தான். நீ என்னுடைய திறமையில் ஒரு பகுதியினை தான் பார்த்திருக்கின்றாய். இன்னும் என்னிடம் எவ்வளவோ வித்தைகள் உள்ளன. எங்கள் பரம்பரையே வித்தை காட்டும் பரம்பரையாகும். இந்த உலகில் எங்களை வெல்ல யாருமே கிடையாது. நீ என்னிடம் தோல்வியே தழுவப் போகிறாய் என்றான்.
உன் பெருமையை பற்றி நான் கவலைப்படவில்லை. நான் கண்களை மூடிக்கொண்டு செய்யும் வித்தையை நீ கண்களை திறந்தபடி செய்திட வேண்டும். இதுதான் நான் ஏற்றுக்கொண்ட சவால் என்றான் தெனாலிராமன். நீ என்னுடைய திறமையை இளக்காரமாக நினைத்து விட்டாய் போலும். நீயே கண்களை மூடிக்கொண்டு செய்யும் வித்தையை நான் கண்களை திறந்து கொண்டு செய்திட முடியாதா என்ன? போட்டிக்கு நானும் தயார். போட்டியில் நான் தோற்றுவிட்டால் அரசர் எனக்கு கொடுப்பதாக அறிவித்திருந்த பரிசையும் நீயே பெற்றுக்கொள் என்றான் வித்தைக்காரன். அவையில் அமர்ந்திருந்த அனைவரும் ஆர்வத்துடன் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்த்து கொண்டிருந்தார்கள். தெனாலிராமன் ஒரு கிண்ணத்தில் மிளகாய் பொடியும் மற்றொரு கிண்ணத்தில் தண்ணீரும் கொண்டு வருமாறு காவலர்களிடம் கூறினான். காவலர்களும் அக்கிண்ணங்களை கொண்டு வந்து மேடையில் வைத்தார்கள். தெனாலிராமன் தன் கண்களை மூடியபடி இரு கண்களின் மேல் மிளகாய் பொடியை அள்ளி போட்டான். பின்னர் தண்ணீரால் கழுவியும் கொண்டான். இதனை நோக்கிய வித்தைக்காரன் பயந்தான். இப்போது நான் கண்களை மூடிக்கொண்டு செய்ததை நீ கண்களை திறந்து கொண்டு செய் பார்க்கலாம் என்றான் தெனாலிராமன். வித்தைக்காரன் திடுக்கிட்டான். கண்களை திறந்து கொண்டு மிளகாய் பொடியை அள்ளி போட்டால் கண்கள் குருடாகிவிடுமே என உணர்ந்து தோல்வியை ஒப்புக்கொண்டான். அவையில் அனைவரும் தெனாலிராமனின் புகழை பாராட்டினார்கள். மன்னர் அவனை தன்னருகே அழைத்தார். போட்டியில் வெற்றி பெற்றுள்ள உனக்கு 1000 பொற்காசுகளை கொடுக்கின்றேன், வாங்கிக்கொள் என்றபடி பொற்காசுகளை அவன் முன்னே நீட்டினார். தெனாலிராமனோ மிக்க பணிவோடு மன்னரை நோக்கினான். அரசே, நான் தெனாலி என்ற கிராமத்திலிருந்து வந்துள்ளேன். என்னை எல்லாரும் தெனாலிராமன் என்று அழைப்பார்கள். நான் இந்த 1000 பொற்காசுகளுக்காக வரவில்லை. தங்களின் அன்பை பெற்றிடவே வந்தேன். வித்தைக்காரனின் ஆணவத்தை அடக்கவே போட்டியில் கலந்து கொண்டேன். உண்மையிலேயே இந்த வித்தைக்காரன் திறமை படைத்தவன். இந்த பரிசு அவனைத்தான் சேர வேண்டும். மேலும் அவன் அறியாமையின் காரணமாக கர்வத்துடன் நடந்து கொண்டான். அதனால் அவனுக்கு தண்டனையை ரத்து செய்யுங்கள் என்றான். தெனாலிராமா, உன் பேச்சும் பெருந்தன்மையும் என்னை வியப்படைய செய்கிறது. உன்னுடைய அறிவு கூர்மையை கண்டிப்பாக பாராட்டியே ஆக வேண்டும். எனவே உனக்கு தனியாக 1000 பொற்காசுகள் பரிசளிக்கின்றேன் என்றார் மன்னர். வித்தைக்காரன் தனது தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். பின்னர் அவன் அங்கிருந்தும் புறப்பட்டு விட்டான். மன்னரோ தெனாலிராமனை நோக்கினார். தெனாலிராமா, உன்னுடைய பேச்சும் செயலும் எனக்கு பிடித்து விட்டது. இனி நாள்தோறும் அரசவைக்கு வர வேண்டும். உன்னுடைய விகடமான செயல்கள் எல்லாம் எல்லாரையும் மகிழ்ச்சியடைய செய்திடும் என்றார் மன்னர். தெனாலிராமனும் மன்னரின் கட்டளையை ஏற்றுக்கொண்டான். இதனை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அரசகுரு வருத்தம் அடைந்தார். இவன் அரசரின் அன்பை பெற்றுவிட்டானே என பொறாமை அடைந்தார். இதன் பின்னர் தெனாலிராமனும் அரசகுருவும் எவ்வாறு மோதிக்கொள்வார்கள் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.